ஸ்கூல்ல காமிக்கிறாங்க. தமிழ் பாப்பா அழுதுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னா இன்னொரு குழந்தையோட அப்பா அம்மா. அந்த குழந்தை அழுதுட்டு இருக்கு. இது தமிழோட ஃப்ரெண்டு ரம்யா. என்ன பண்ணிட்டாங்கன்னா தமிழ் ஆக்சுவலா அந்த பொண்ணு கையில வந்து நல்லா கிழிச்சு விட்டுட்டாங்க. நல்லா காயம் வேற பெரிய காயமா இருக்கு. அந்த ரம்யாவோட அப்பா அம்மா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதை நாங்க சும்மா விட போறதில்ல, கொஞ்சம் விட்டுருந்தா என் புள்ள கண்ணில் பட்டிருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. டீச்சர் சொல்றாங்க, இவ இப்படிப்பட்ட ஆளே இல்ல, இவ இது மாதிரிலாம் செய்ய மாட்டா சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் எந்த தப்பு பண்ணல, ரம்யா தப்பா பேசினா அதனாலதான் கோவத்துல இப்படி பண்ணிட்டேன்னு அழுதுகிட்டே தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க வராருங்க ஆதி. ஆதி வந்தோடனே ஃப்ரெண்ட் அப்படின்னு ஓடி போய் கட்டி புடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆதி தமிழை கூட்டிட்டு வர்றாரு. ஆதி போனோடனே ரம்யாவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஏங்க உங்க பொண்ணு என்ன ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கா தெரியுங்களா, ஏங்க ஏங்க இப்படி பண்றாங்க, என் பொண்ணு கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆகுறதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தமிழ் வந்து நான் எந்த தப்பும் பண்ணல, அவதான் தப்பா பேசினா அதனாலதான் நான் இப்படி பண்ணுனேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரம்யா வந்து என்ன தப்பா பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே இல்லை. ஆதி சொல்றாரு, தமிழ் நீ செஞ்சது தப்பு, அவங்க கிட்ட சாரி கேளு முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஃப்ரெண்ட், நான் பண் தப்பு பண்ணவே இல்ல ஃப்ரெண்ட், அவதான் தப்பா பேசினா, இங்க பாரு நீ கிழிச்சு விட்டது தப்பு தானே, அவளுக்கு பாரு காயம் அதிகமா இருக்கு, நீ சாரி கேளு அப்படிங்கிறாங்க. இல்ல ஃப்ரெண்ட் நான் சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி சாரி தமிழுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேக்குறேன், சின்ன குழந்தை ஏதோ தப்பா பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அங்க பாரதி வந்துறாங்க. பாரதி போதோட அம்மா அப்படின்னு ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்க அம்மா தூக்கி வச்சுட்டு ஏன்னு தமிழ் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மா இப்படி சண்டைலாம் நடந்தது, ஆதி வந்து சாரி கேட்க சொல்றாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. நீ ஒன்னும் சாரி கேட்க வேண்டாம்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாரதி. அப்போ வந்து பாரதி வந்தது ஆதிக்கு தெரிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அங்கிருந்து போறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். தமிழ் சாரி கேட்கலைன்னா ஆதி பேச மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு. அப்படி சொல்லியும் தமிழ் இல்ல என் மேல தப்பு இல்ல சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால ரம்யாவோட அப்பா அம்மா கிட்ட தமிழ் சார்பா நான் உங்ககிட்ட சாரி கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அங்கிருந்து போறாரு. ச்சே, ஏன் இந்த ஆதி இப்படி இருக்காரு, நம்ம மேல இருக்கிற கோவத்தை பூரா குழந்தை மேல காமிக்கிறாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கடுப்புல அவங்களும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்குறப்பயும் அந்த நடந்தது பாருங்க ஸ்கூல்ல, அதெல்லாமே நினப்புக்கு வருது. அழுதுகிட்டு இருக்காங்க. எழுந்திரிச்சு உட்காந்து தமிழ், ஏன் பாப்பா இப்ப அழுகுற? அம்மா நான் எந்த தப்புமே பண்ணலமா, ஃப்ரெண்டு என்கிட்ட சாரி கேட்க சொல்றாரு, இல்லைன்னா பேச மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க அழுக ஆரம்பிச்சிடறாங்க. நீ எதுவும் சாரி கேட்க வேண்டாம், நாளைக்கு ஸ்கூலுக்கு போறப்போ நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா நீங்களே பாத்தீங்களா நான் எதுவுமே பண்ணலம்மா, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்தது தெரியுமா சாரி கேட்க சொல்றப்போ, நாளைக்கு ஸ்கூலுக்கு போனா எல்லாரும் என்ன சாரி கேட்க சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகுதுமா, ரொம்ப அசிங்கமா இருக்குதுமா அப்படின்னு சொல்றாங்க தமிழ். இங்க பாரு தமிழ், ஒன்னும் நீ கவலைப்படாத, நாளைக்கு நீ யாருக்கிட்டையும் சாரி கேட்க வேண்டாம், ஓகேவா, சரி படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு உடனே இதுக்கு என்ன பண்றதுன்னு யோசனை பண்றாங்க. சரி ஆதியை கூப்பிட்டு பேச சொல்லலாம், ஏன்னா அவன் ஃப்ரெண்டு பேசலன்னு சொல்லி தானே கவலை வேற படுறா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு கால் பண்றாங்க. சொல்லுங்க பாரதி அப்படிங்கிறாங்க. ஆதி, நீங்க கொஞ்சம் தமிழ் கிட்ட பேசுறீங்களா, நீங்க பேசலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, அங்க நடந்ததை நினைச்சும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆதி சொல்றாரு, நான் தமிழ் கிட்ட பேச மாட்டேன் பாரதி, அவ சாரி கேட்டாதான் பேசுவேன், அவ சின்ன குழந்தை ஆதி, சின்ன குழந்தைதான், இப்ப இருந்தே அவ செய்யற தப்ப நம்ம திருத்தணும் பாரதி, இப்போ நம்ம பாவம்னு விட்டோம்னா அது பின்னாடி பெருசா நடக்கும், அதனால வேண்டாம், இப்பயே இந்த தப்ப திருத்திடணும், அதனால தமிழ் சாரி கேட்டாதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாரதி சொல்றாங்க, எனக்கு புரிஞ்சிருச்சு ஆதி, என் மேல இருக்க கோவத்தை அவ மேல காமிக்கிறீங்க, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பாரதி, ஏன் பாரதி நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, நான் தமிழுக்காக பண்றேன், அவன் நல்லதுக்காக தான் இது எல்லாமே செய்றேன், இப்பயும் சொல்றேன் தமிழ் சாரி கேட்டா மட்டும்தான் நான் தமிழ் கிட்ட பேசுவேன் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிடுறாரு ஆதி. செம்ம கோவமாயிருது. ச்சே, நம்ம மேல இருக்க கோவத்துல இந்த ஆதி இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பயங்கர கோவத்துல இருக்காங்க பாரதி. அடுத்தது காலையில ஆகுது. ஸ்கூலுக்கு பாரதி, லதா அப்புறம் தமிழ் மூணு பேர் வர்றாங்க. தமிழ் வண்டியில இருந்து இறங்கினோடனே பாரதி சொல்றாங்க, நீ யாருகிட்டயும் சாரி கேட்க வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா ரம்யா அவங்க அப்பா கொண்டு வந்து இறக்கி விடுறாங்க. ரம்யா கையில இருக்க கட்டை பாக்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் ஆயிருது தமிழுக்கு. ச்சே, நம்ம ஃப்ரெண்டு சொன்னது கரெக்ட் தான், பாவம் அவளுக்கு எவ்வளவு பெரிய கட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் ரம்யாவை ஹக் பண்ணிட்டு சாரி கேக்குறாங்க. இதை பார்த்தோன்னே ஆச்சரியமா இருக்கு பாரதிக்கும் லதாவுக்கும். சாரி ரம்யா, நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரம்யாவோட அப்பா பாரதி கிட்ட சொல்றாங்க, ஆக்சுவலா நாங்க பயங்கர கோவத்துல தாங்க இருந்தோம் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா தமிழோட அப்பா வந்து பேசினாருங்க, அதுல இருந்து மனசே இதாயிடுச்சுங்க, அவர் எவ்வளவு இதா பேசினாரு, அதனால பரவாயில்ல சின்ன குழந்தைன்னு சொல்லி விட்டுட்டோங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பொறுப்பா பேசினார் தெரியுங்களா தமிழோட அப்பா அப்படின்னு பேசிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் லதா சொல்றாங்க, இங்க பாரு, இந்த டைமை யூஸ் பண்ணி தமிழ் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக தமிழுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கலாம், ஆனா ஆதி அப்படி பண்ணல, அவர் ஒரு ஜென்டில்மேன் நிரூபிச்சிட்டாரு. இது எல்லாத்துக்கும் மேல ரம்யாவோட அப்பா அம்மா கிட்ட அவரு சாரி வேற கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே, நீ சொல்றதும் கரெக்ட் தான், நான் அந்த சமயத்துல தமிழ் அழுதுட்டு இருந்தோன்னே எனக்கு வேற எதுவுமே எனக்கு தோணல, நானும் அவரை தப்பா நினைச்சிட்டேன் லதா, ஏன்டி இப்படி பண்ற, உனக்கு இதே வேலையா போயிடுச்சுடி அப்படின்னு புடிச்சு திட்டிட்டு இருக்காங்க லதா. அப்ப குடு குடுக்குன்னு ஓடி வர்றாங்க தமிழ். அம்மா போனை கொடு. எதுக்குடி இப்போ உனக்கு போனு, நான் ரம்யா கிட்ட சாரி கேட்டுட்டேன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லணும்மா, போனை கொடு அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு போனையும் குடுக்குறாங்க. கால் பண்றாங்க. சொல்லுங்க பாரதி அப்படின்னு சொல்லி ஆதி சொல்றாரு, ஃப்ரெண்ட் நான் தான் பேசுறேன், நீங்க சொன்னதை நினைச்சு பார்த்தேன், பாவம் அவ கையில காயம்லாம் இருந்தது, கட்டெல்லாம் போட்டிருக்காங்க, பெரிய கட்டா இருந்தது ஃப்ரெண்ட், அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நான் செஞ்சது தப்புன்னு, அதனால அவளை ஹக் பண்ணி சாரி சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க தமிழ். இதை கேட்டோடனே ஆதிக்கு பயங்கர ஆச்சரியமா போயிருது. வெரி குட் ஆதி சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காரு. நீங்க சாரி சொல்ல சொன்னது கரெக்ட்னு தோணுச்சு ஃப்ரெண்ட், அதனாலதான் சாரி சொல்லிட்டேன், இப்போ நானும் ரம்யாவும் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர் ஃப்ரெண்ட், இப்போதான் நீ என்னோட தமிழ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு ஆதி. இவங்க பேசுறது எல்லாமே ஸ்பீக்கரா தான் போட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு தான் இருக்காங்க பாரதி லதா ரெண்டு பேரும். இப்போ நான் சூப்பர் ஹாப்பியா இருக்க ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாரு ஆதி. சரி ஃப்ரெண்டு, நீங்க ஸ்கூலுக்கு போகணும்ல, ஈவினிங் நம்ம மீட் பண்ணலாம் ஓகேவா? சரி நீங்க போங்க ஸ்கூலுக்கு அப்படிங்கிறாங்க. I love you friend அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்றாங்க. லவ் you two friend அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போனை கட் பண்ணிடுறாங்க ஆதி. மா நான் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டேன், என்கிட்ட அவர் பேசிட்டாரு, ஈவினிங் என்ன பாக்குறேன்னு சொல்லியிருக்காருமா, சரி நான் ஸ்கூலுக்கு போறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை கூப்பிட்டுட்டு ரம்யா தோள் மேல கைய போட்டுட்டு தமிழ் அங்கிருந்து போறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க பாரதி. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க ரொம்ப thanks ஆதி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது ஆபீஸ காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆபீஸ்ல ஆதி வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. எல்லாத்தையும் எதுக்காக கூப்பிட்டுருக்கேன்னா இது என்னோட பேட்டர்ன், அவ்வளவுதான், உங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசுவேன், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ ஒன்னும் கவலைப்படாம சொல்லுங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பாரதி லதா ரெண்டு பேரும் வர்றாங்க. இவர் பேசுறத பாத்துட்டு இருக்காங்க பாரதி. என்ன பாரதி சார் பேசுறத அப்படின்னு மெய் மறந்து பாத்துட்டு இருக்கீங்க போல இருக்கு. பாரதி சொல்றாங்க, என்ன சொன்னா? ஆஹ் நான் ஒன்னும் பேசலையே. தொண தொணன்னு பேசாம முதல்ல மீட்டிங்கை கவனி. ஆ சரி பாரதி, பிரச்சனை என்ன இருந்தாலும் சரி எங்கிட்டயோ மேனேஜர் கிட்டயோ இல்ல கேஷவ் கிட்டயோ நீங்க பேசலாம். பிரச்சனை தீர்க்காம நீங்க வேலைக்கு போக வேண்டாம். இது என் கம்பெனி இல்ல நம்ம கம்பெனி, ஓகேவா? எல்லாரும் வேலைக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பாரதி நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. பாரதி அதவே நினைச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்படியே லதா வர்றாங்க. என்ன பாரதி, ஆதி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு போல இருக்கு, மீட்டிங்லாம் வச்சு கலக்குறாரு, அவரோட சந்தோஷத்துக்கு என்ன காரணமா இருக்கும் நீ நினைக்கிற? ஏய் என் கோபத்தை கிளறாம பேசாம போயிரு, ஏன்டி இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? பின்ன என்னடி, நானே ஆதி ஃபேஸ் பண்ண முடியாம அவரை ஃபேஸ் எப்படிடா பாப்பேன்னு ஒரே குழப்பத்துல இருக்கேன், நீ வேற அப்படி பாக்குறாங்க. ஒவ்வொரு டேபிள்லயா ஆதி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. பாரதி உனக்கு அந்த கவலையே வேணாம் பாரதி, தலைவன் ஒவ்வொரு டேபிள்லயா பேசிட்டு உன் டேபிளுக்கும் வரப்போறாரு பாரு, அப்போ டக்குன்னு சாரி சொல்லிரு அப்படின்னு சிரிக்கிறாங்க லதா. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க பாரதி, ச்சே வர வர எனக்கு அறிவே இல்லாம போயிடுச்சு, தமிழ் விஷயத்துல ஆதி கோணத்துல நான் யோசனை பண்ணாம தப்பா யோசனை பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததே ஆதி வர்றாரு. பாரதி கேபின் பக்கத்துல தான் நிக்கிறாங்க. ஆனா லதா கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஆ என்ன லதா வந்தாச்சா, இன்னைக்கு என்னமோ ஆபீஸ்க்கு லேட்டா வந்த மாதிரி தெரியுது அப்படிங்கும் போது கீழே குமிச்சிட்டு இருந்த பாரதி அப்படி லைட்டா கண்ணை மட்டும் மேல தூக்கி பாக்குறாங்க. அப்புறம் லதா, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் கோவமா இருந்தேன்ல, இப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், என் ஃப்ரெண்டு நான் கோவப்பட்டதை சரின்னு புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க பாரதி. இது வேற எங்கேயோ போகுது போல இருக்கே அப்படின்னு லதா நினைச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.